தமிழக அரசு, மாநில அரசு, கைவிடுக, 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 கைவிடுக. தொகுப்பூதியம், மதிப்பூதியம் அவுட் சோர்சிங் முறையிலேயே வருவாய்த்துறையும் கைவிடுக. ஏழு அம்ச கோரிக்கைகளை
ஏழு அம்ச கோரிக்கைகளை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
தமிழக அரசு நிறைவேற்று,
தமிழக அரசு நிறைவேற்று.
தமிழக அரசு, தமிழக
வருவாய்த்துறை சங்கங்களின்
கூட்டமைப்பு நிர்வாகிகளை
கூட்டமைப்பு நிர்வாகிகளை
உடனடியாக அழைத்து பேசு,
உடனடியாக அழைத்து பேசு,
உடனடியாக அழைத்து பேசு,
உடனடியாக அழைத்து பேசு.
அழைத்து பேச மறுப்பாயானால்
அழைத்து பேச மறுப்பாயானால்
போராட்டங்கள் தீவிரமாகும்,
போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமானால்
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம், தமிழக அரசு, நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்ட எங்கள் முன்னே,
எச்சரிக்கை செய்கின்றோம். மாறுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே
அடக்குமுறைகள் தூள் தூள்,
அடக்கு முறைகள் தோல் தோல்,
ஆணவங்கள் தூள் தூள்,
ஆணவங்கள் தோல் தோல்.
தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசு, மாநில அரசு,
தள்ளாதே, தள்ளாதே,
தருவோம், வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
வருவாய்த்துறை சங்கங்கள் ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி இறுதி.
வாழ்க! போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். போராடுவோம், போராடுவோம். நமதே. வந்து
வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலே உள்ள பிரதானமான சங்கங்களான தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், முப்பத்தெட்டு மாவட்ட தலைநகரிலே சுமார் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் கிராம உதவியாளர் முதல் வட்டாட்சியர் வரை பேரணியாக சென்று தற்செயல் விடுப்பு அளித்து மாவட்ட தலைநகரில் எழுச்சியான தர்ணா போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த கூட்டமைப்பின் சார்பில் ஏற்கனவே ஏழு அம்ச கோரிக்கைகள் வடித்தெடுக்கப்பட்டு தமிழக அரசிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். வருவாய்த்துறையில காலியாக உள்ள பணியிடங்களை விரைந்து நிரப்பிட வேண்டும். வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு ஏற்படுத்தப்படக்கூடிய அதீதமான பணி நெருக்கடியினை களைந்திட வேண்டும். கருணை அடிப்படையில் பணி பணி ச பணி நியமன சதவிகிதத்தை மீண்டும் இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்திட வேண்டும். ஜூலை ஒன்றாம் நாளினை வருவாய்த்துறை தினமாக அனுசரித்திட வேண்டும். வருவாய்த்துறையில தொகுப்பூதியம், மதிப்பூதியம் உள்ளிட்ட அவுட் சோர்சிங் முறைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலே, பெரா சார்பிலே மாநிலம் முழுவதும் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களிலே எழுச்சியான பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்திலே வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் இருக்கக்கூடிய நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு பிறகாவது தமிழ்நாடு அரசு எங்களை அழைத்து உடனடியாக பேசி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் அடுத்த கட்ட அடுத்த கட்ட உயர்மட்ட குழு கூட்டத்தினை கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கையை முடிவு செய்வோம். விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கு சுமார் ஆயிரத்து அறுநூறு வருவாய்த்துறை ஊழியர்கள் போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். சு சங்கரலிங்கம், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினர், வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டம்.